பேசுபவர்கள் வெட்கப்பட வேண்டும் என்றும் நம் நாட்டை நமது மொழிகள் மூலமே ஆட்சி புரிய வேண்டும் என்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியுள்ளார். டெல்லியில் புத்தக வெளியீட்டு விழா ஒன்றில் பேசிய அமித்ஷா, இந்தியாவில் ஆங்கிலம் அல்லாத சமூகம் உருவாகும் காலம் வெகு தொலைவில் இல்லை என்றும் தெரிவித்தார். நம் நாட்டை நம் மொழிகள் மூலம் ஆள வேண்டும் என்றும் அதை கொண்டு உலகையும் ஆள வேண்டும் என்றும் அமித்ஷா தெரிவித்தார். ஆங்கிலத்தை வெளியேற்றும் கடினமான போராட்டத்தில் இந்திய சமூகம் வெல்லும் என்ற நம்பிக்கை உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். நம் மொழிகளை இழந்துவிட்டால் இந்தியர்கள் என்ற அடையாளத்தை நாம் இழந்து விடுவோம் என்றும் அமித்ஷா கூறினார்.
இப்ப அமித்ஷாவுக்கு என்ன சொல்லியிருக்கேன், இவர் எப்ப இந்தியரானார்னு நான் கேட்டிருக்கேன். ஒரு 15 வாட்டி கேட்டிருக்கேன் நான் நிகழ்ச்சியில். இன்னொரு வாட்டி கேட்போம். 1948 ஜூன் 10ஆம் தேதி தான் மான்சா என்கின்ற குறுநில பரப்பு இந்தியாவோடு இணைகிறது. எப்போ அந்த மான்சா என்பது வெறும் 3 லட்சம் மக்கள்களை கொண்டிருந்த 656 குறுநில மன்னர்கள் கொண்டிருந்த இடத்துல நான் சல்யூட் ஸ்டேட் என்று சொல்லப்படுகின்ற மூன்றாவது அட்டவணையில் இருந்த ஒரு குட்டி மாநிலம், ராஜபுதனர்கள் ஆண்டு கொண்டிருந்த ஒரு குட்டி நாடு. 656 குறுநில மன்னர்கள் சொல்றோம் இல்லையா, அந்த மான்சா என்கின்ற ஒன்றை இணைத்து வச்சிருந்தது வந்து மணிகந்தா ஏஜென்சிஸ் ஒண்ணு. அந்த மணிகந்தா ஏஜென்சிஸ் வந்து குஜராத்தில் இருக்கிற சில குட்டி நாடுகளை எல்லாம் வந்து பிரிட்டிஷ்காரர்களுக்கு ஏதுவாக மாற்றி வைத்திருந்த ஒரு இடம் தான் மான்சா. அந்த மான்சாவில தான் அமித்ஷாவுடைய தாத்தா அந்த தலைநகரத்தினுடைய சீஃபா இருந்தவர், நகர் சேத்துன்னு பேரு, நம்ம முக்கிய தலன்னு சொல்றோம் இல்லையா, நகர் சேத்தாக இருந்து வெள்ளைக்காரர்களுக்கு கப்பம் கட்டி கொண்டிருந்தவர் தான் அமித்ஷாவினுடைய தாத்தா. இவர் போட்டுக் கொள்ளுகின்ற அந்த ஷா என்ற பட்டம் என்பது ஈரானுடைய மரபுகளிலிருந்து வந்த பெறப்பட்ட ஒரு பட்டம். குஜராத்தி மொழியில் சா என்று ஒரு பிரிவு இருக்கிறது, அவர்கள் தறி நெய்பவர்கள், இவர் பனியா. ஆகவே இவர் போட்டுக் கொள்ளுகின்ற ஷா என்பதே நான் மன்னர்களுக்கெல்லாம் மன்னன் என்ற அடிப்படையில், நகர் சேத்தாக இருந்த என்னுடைய தாத்தாவினுடைய அடிப்படையில், அந்த தாத்தாவினுடைய பாரம்பரியத்தை பின்பற்றி அந்த மான்சா என்பதே காந்தி நகர் குஜராத்தோடு இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்கு பின்னால் இந்தியாவாக மாறிய ஒரு மாநிலம், ஒரு குறுநில நிலப்பரப்பு. அமித்ஷாவோட அப்பா வந்து ஒரு பிவிசி பைப்பு வியாபாரம் பண்றவரா மும்பைக்கு வந்து குடிபெயர்றாரு. மொழிமாறி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது குஜராத் பிரிந்த காரணத்தால் அந்த காந்தி நகரும் பழைய மான்சாவும் குஜராத் மாநிலத்தோடு சேர்ந்து விடுகிறது. ஆகவே 1964 பிறந்த அமித்ஷாவிற்கு தன்னுடைய வரலாற்றையே மறுபடியும் ஒரு முறை மீண்டும் தோண்டி படித்தால் தனது தாத்தாவே ஆங்கிலேயர்களுக்கு சேவகம் செய்து கொண்டிருந்த ஒரு நகர் சேத், நகர் சேத் என்று சொல்லப்படுகின்ற ஒரு தலைமை பீடத்தில் இருந்த ஒருவர். உங்க தாத்தாவே கப்பம் வாங்கி கட்டிக்கிட்டு இருந்தாரு. அப்ப வெக்கத்துல வந்து யார் துக்கப்படணும், துயரப்படணும்? உங்க குடும்ப வரலாறை போய் எடுத்து படிங்க ஐயா.
வெள்ளைக்காரனுக்கு எப்படி கப்பம் கட்டணும்னு சொல்லுங்க. அந்த மூன்றாவது அட்டவணையில் இருக்கின்ற நான் சல்யூட் ஸ்டேட் அப்படின்னு சொன்னா வெள்ளைக்காரன் வந்து சில ஸ்டேட்டஸ் கொடுத்திருப்பான். இப்ப ஹைதராபாத் சமஸ்தானம் இருக்குன்னு சொன்னா அது வந்து 15 கன் சல்யூட்னு பேரு. அவங்க போகும்போது வரும்போது இறந்து போனா இந்த பீரங்கி சுடுது இல்ல, அது வந்து 15 கன் சல்யூட்னு பேரு பெரிய இடங்களுக்கு. அதுக்கு அடுத்தது 7, அதுக்கு அடுத்தது 5, அதுக்கு அடுத்தது 3. சிலதுக்கெல்லாம் கிடையாது, கன் சல்யூட்டே கிடையாது, எடுபடி மாதிரி. அந்த மான்சானது கன் சல்யூட்டு ஸ்டேட்டஸ் இல்லாத ஒரு மூன்றாவது அட்டவணையில் இருந்த ஒரு குறுநிலர் பரப்பு. நீங்களே வெள்ளைக்காரனுக்கு கப்பம் கட்டிட்டு இருந்துட்டு யார் யாரை பார்த்து வெக்கப்பட சொல்றது? எத்தனை முறை நான் இந்த நிகழ்ச்சியில பதிவு பண்ணிருக்கேன். இப்பதான் அது எனக்கு ப்ராம்ப்டா தெரியுது. உங்க தாத்தா வந்து கப்பம் கட்டிட்டு இருந்த இடத்துல நீங்க வந்துட்டு கெமிக்கல் இன்ஜினியரிங்லாம் படிச்சுட்டு, கெமிக்கல் இன்ஜினியரிங் என்ன குஜராத்தி மொழியில படிச்சீங்க?
எல்லாமே ஆங்கிலம் தான். இப்போ பிரதமர் G7க்கு போனார்.
உலகத்தில் எந்த இடத்திற்கு சென்றாலும் ஆங்கிலம் என்பது தொடர்பு மொழியாக இருப்பதை தவிர்க்க முடியாது. கணினி மொழிகளை தவிர்க்க முடியாது. கணினிக்கு அடிப்படையாக இருக்கின்ற ஆங்கிலத்தை விட்டு விட்டு நீங்க வெளியில வர முடியாது. நான் நம்ம நிகழ்ச்சியில் எத்தனை முறை சொல்லியிருக்கேன். அதனால் தான் தமிழ்நாட்டில் இருக்கின்ற மாணவர்கள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் அவன் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவோ ஆழமாகவும் அர்த்தமுள்ளதாகவும் சிந்திக்கிறானோ அவன் உலகத்துல எந்த இடத்துக்கு போனாலும் அவனால வாழ முடியுது. அதனால்தான் இன்னைக்கு உலகத்தினுடைய பூகோள நிலப்பரப்பில் தமிழர்கள் எல்லா எல்லைக்கோடுகளிலும் தலை நிமிர்ந்து நிற்கிறார்கள். அது இவங்களுக்கு பிடிக்கல. ஏன்னா தமிழ்நாட்டிலிருந்து வெளியூர்ல போய் செட்டில் ஆயிருக்கிறவன் எவனுமே 90% போலி ஆவணங்களின் அடிப்படையில் செல்வதில்லை. அங்க போய் மளிகை கடை வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஆவணங்களை மாற்றி காண்பிப்பதில்லை. அவனுடைய பாஸ்போர்ட் சரியா இருக்கும், அவனுடைய விசா சரியா இருக்கும். இதுல 3% உள்பட பாஸ்போர்ட் சரியா இருக்கும், விசா சரியா இருக்கும், ஆவணங்கள் சரியாக இருக்கும். வேலைக்கு போனா அந்த வேலையை மட்டும் பார்ப்பான். கார் ஷெட்ல கடை வைக்க மாட்டான், கார் ஷெட்ல ஹோட்டல் வைக்க மாட்டான். பக்கத்துல மளிகை கடை வச்சுட்டு ஊர்ல இருந்து 4 பேரை கொண்டாந்து வச்சுட்டு விசா இல்லாம பாஸ்போர்ட் இல்லாம இருக்கிறவனுக்கெல்லாம் சிக்கல் உருவாக்க மாட்டான். இதை போன்ற சிக்கல்களை பல நாடுகளில் உருவாக்குறதால தான் இன்னைக்கு H1B இருந்து ப்ராப்ளமா இருக்கு. அதனால தான் வெளிநாட்டுல இருந்து துரத்திட்டு இருக்கான். போன இடத்துல எந்த வேலையும் இல்லாம சமூக ஊடகங்கள் வழியா நீங்க ஜாதி பெருமை பேசுறதால தான் உங்களை துரத்தி அடிக்கிறான். இதெல்லாம் அமித்ஷா வந்து உணரணும். ஏன்னா இவர் வந்து ஒரு பிஜேபி கட்சியினுடைய தலைவரா பேசினா நான் இவ்வளவு பதில் பேச மாட்டேன். என்னுடைய உள்துறை அமைச்சர், எனக்கும் அவர் தான் அமைச்சர். இன்னைக்கு ஒரு பாதிப்பு வருதுன்னா அது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு உண்டான பிரச்சனை, தமிழ்நாட்டிற்கு உண்டான பிரச்சனை. இதை உருவாக்கி தொடர்வதற்கு ஒரு உள்நாட்டுத்துறை அமைச்சரே பொறுப்பாக இருக்கிறார் என்று சொன்னால் அது கண்டனத்திற்குரியது. ஏன்னா நான் ஏன் யூனிகோட்லாம் எடுத்து பேசுறேன்? கணினியுடைய மொழி, கணினியுடைய அப்போ சொல்லுங்க, கணினிக்கு நாங்க எல்லாத்தையும் கோடெல்லாம் மாத்திடுறோம். இனி இந்தியாவில் இருக்க எல்லா கணினிகளும் சமஸ்கிருதத்தில் மட்டும்தான் இயங்கும், இந்தியில மட்டும்தான் இயங்கும்னு சொல்லிப்பாரு. நாங்க தமிழ்ல இயக்கி காமிப்போம். ஏன்னு கேட்டீங்கன்னா யூனிகோட்லாம் வர்றதுக்கு முன்னாடி மின்னஞ்சல் தொடங்கி 30 வருஷத்துக்கு மேல ஆகுது இங்க டிரான்ஸ்லிட்ரேஷன்ல ஆரம்பிச்சு தமிழ்ல.
முரசு அஞ்சல்லாம் வந்து எத்தனை வருஷம் ஆகுது? நீங்க இங்கிலீஷில் அடிச்சீங்கன்னா தமிழ்ல வரும். எல்லா மொழிக்கும் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. அந்த டிரான்ஸ்லிட்ரேஷனை வந்து கிட்டத்தட்ட 20-25 வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்துட்டோம். இப்போ நான் தமிழில் வந்து வேகமாக எழுதுவேன் ராஜவேல், வேகமாக எழுதுவேன், அடித்தல் திருத்தல் இல்லாமல் எழுதுவேன். எழுதுகின்ற பழக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைகின்ற பொழுது எனக்கு தமிழ் தட்டச்சு தெரியாது. தமிழ் தட்டச்சு தெரியாததால நான் மொபைல் ஃபோன்லையும் சரி கம்ப்யூட்டர்லையும் சரி ஆங்கிலத்தில் இன்னைக்கு தமிழ் அடிக்கிறேன். நான் ஆங்கிலத்தில் அடிச்சுன்னா தமிழ் எழுத்தா மாறும். ஆனால் எனக்கு தமிழ் சரியாக தெரிஞ்சாதான் அந்த ஆங்கிலத்தில் அடித்து கொண்டு வர முடியும். எந்த இடத்துல ரா அடிக்கணும், எந்த இடத்துல 3 சுழி நான் போடணும், எந்த இடத்துல பெரிய ரா போடணுன்றதெல்லாம் தமிழ் சரியாக தெரிஞ்சாதான் ஆங்கிலத்தில் அடித்து கொண்டு வர முடியும். நாங்கள் ரொம்ப சௌரியமாக வாழ்ந்துட்டு இருக்கோம், உனக்கு என்ன பிரச்சனை? ஆகவே அமித்ஷாவுடைய இந்த கருத்து என்பது இந்தியாவை பிளவுபடுத்துவது என்பது மட்டுமல்ல, மீண்டும் ஒரு முறை மக்களை இன ரீதியாக மொழி ரீதியாக பிரிப்பதற்கு, தன்னை ஒரு பெருமையானவராக காட்டிக்கொள்வதற்கு தன்னுடைய சரித்திரத்தையே மறைத்துவிட்டு பேசுகிறார் என்பதுதான் கசப்பான உண்மை.
ஆங்கிலம் பேசுபவர்கள் விரைவில் வெக்கப்படுவாங்க இந்தியாவில் அப்படின்னு அமித்ஷா சொன்னது குறித்து நீண்ட விளக்கம் கொடுத்தீங்க. இதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு பாரதிய ஜனதா கட்சியினரே எதிர்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை வெளியில் காட்டிக்கலனாலும் இதை வந்து எதிர்ப்பாங்க. நீங்கள் சொல்கிற அந்த வார்த்தையில சொல்லுவீங்க டிஷர்ட்டு கும்பல்னு. அவங்க டிபேட்டில் வந்து அதிகமாக பயன்படுத்துகிற வார்த்தைகள் வந்து ஆங்கிலம் தான்.
நீங்க கேட்டீங்கன்னாவே வந்து mister did you read it properly, நான் தமிழே பேச மாட்டான். இப்போ ஒன்றுமே நம்ம பழைய ஐபிஎஸ் இருக்க தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தலைவர் 40 நாள் ஒரு கோர்ஸ் போச்சு ஹார்வர்டு யூனிவர்சிட்டிக்கு. என்ன பீத்தல் விட்டானுங்க இங்கே.
ம்
உலகத்தினுடைய மிகப்பெரிய சந்தர்ப்பம் வந்து அவர் கிடைச்ச வந்து உலக அறிவியலெல்லாம் நான் படிக்க போயிருக்காரு. அன்னைக்கு அமித்ஷா கூப்பிட்டு வா வா நம்ம கூட உட்கார், நான் 2 புரோகிதர் அனுப்புறேன், சமஸ்கிருதம் படி நல்லா இருக்குன்னு ஏன் சொல்ல, இதுவே ஓடியாந்துருக்கும். யாரு ஐபிஎஸ்ஸே ஓடியாந்துருக்கோம், ஐயா ஆளை விடுன்னு.
அவர் வார்த்தையை திரும்ப பெறுவார்னு நம்ம நினைக்கிறோம். பார்ப்போம் என்ன செய்வாருன்னு.
இதில் பெரிய வேடிக்கை என்னன்னா, அவர் பேசினார் இல்லைங்களா, அது வந்த ரிப்போர்ட் வந்து ஏஎன்ஐயில் வந்தது, அதை டெலீட் பண்ணிட்டாங்க அந்த வீடியோ எல்லாம். இது எதிர்ப்பு அதிகமாகுதுன்னு தெரிஞ்ச உடனே ஏஎன்ஐயில் அந்த ரிப்போர்ட்டை டெலீட் பண்ணிட்டான்.
அதான் நான் சொல்கிறேன், அவங்க கட்சிக்காரங்களுக்கே இது உடன்பாடு இருக்காது.
இந்து பத்திரிகையில் ஒரு விவரமான ஆர்டிக்கல் வந்திருக்கு இன்னைக்கு, இது எப்படி வந்துச்சு என்னன்னு சொல்லிட்டு. அந்த வீடியோவை ஏஎன்ஐ தூக்கிடுச்சு. ஏஎன்ஐன்றது இந்தியாவினுடைய செய்தி நிறுவனம், அவங்களே தூக்குறாங்க. அப்போ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க, தூக்கிடு, இது வந்து எகென்ஸ்டாக போகுதுன்னு.